ஒளிவள விளக்கே உவப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே, தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. தெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயை, தெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஒளிவள விளக்கே உலப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. தெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே. தீபம் காட்டும்போது அல்லது கற்பூரம் பொருத்தி வைக்கும் பொழுது இந்த பாடலை பாடி அல்லது பாடலை வாசித்து அந்த பொருளை உணர்ந்து நாம் இறைவனை தரிசிக்கும் பொழுது மென்மேலும் அந்த ஆண்டவனை அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும்.